தமிழகத்தில் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தமிழக அரசு சிறப்பாக செயல்படுவதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பாராட்டு தெரிவித்துள்ளார். தருமபுரியில் அமமுகவின் செயல் வீரர் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், உலக முதலீட்டாளர்கள் மாநாடு என்பது வெறும் விளம்பரத்தோடு நின்றுவிடாமல் முதலீடுகள் உறுதியாக பெற்று தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். தமிழகத்தில் மழை வெள்ள பாதிப்பு குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர், அரசு இயந்திரம் முழு அளவில் செயல்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் சிறப்பாக திட்டமிட்டு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் பாராட்டு தெரிவித்தார். போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் பிரச்சினைகளை சுமூகமாக தீர்க்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் பொங்கல் நேரத்தில் மக்கள் சிரமப்படுவார்கள் என்றும் டிடிவி தினகரன் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த அரசாங்கம் அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டும். யாரு யார் போட்டிருக்கா? ஏஎம்எம்கேல இருந்து செய்தி வந்தா நீங்க அதை எடுத்துக்கலாம். ஒரு செய்தி நிறுவனம் அவங்க ஏதோ பரபரப்புக்காகவோ ஏதோ கேள்விப்பட்டது செய்தி. நான் வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடணுங்கிற முடிவே நான் இன்னும் எடுக்கல. ஏன்னா நாங்கள் ஒரு மாநில கட்சி, எங்களுக்கு இலக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் தான். என்னிடம் இங்க இயக்கத்தை சேர்ந்த நண்பர்கள் மற்றும் பல நண்பர்கள் நான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடணுங்கிற கோரிக்கையெல்லாம் சொல்லுவாங்க. பட் எந்த முடிவும் நான் எடுக்கல. அப்படி முடிவு எடுத்தால் உங்களுக்கு சொல்றேன்.
மிக்ஜாம் புயலுக்கு திமுக அரசு எடுத்த நடவடிக்கைகள் வந்து எப்படி பாக்குறீங்க நீங்க?
எதிர்கட்சிங்கிறதுனால ஒரு ஆட்சிய வாய்க்கு வந்தது படி சொல்லக்கூடாது. நான் பழனிசாமி மாதிரி பேச முடியாது. அதே நேரத்தில் ஆளுங்கட்சிக்கு ஆதரவானவனும் கிடையாது. ஏன்னா நாங்களாம் அம்மாவின் தொண்டர்கள். ஆளுங்கட்சி செய்கின்ற தவறுகளை எடுத்து குத்தி காட்ட வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். ஆனா மிக்ஜாம் புயலா இருக்கட்டும், தென் மாவட்டங்கள்ல வந்த அந்த கடும் வெள்ளம், இதுல அரசு இயந்திரம் அவர்களால் முடிந்த அளவு செயல்பட்டு இருக்காங்க. இது ஒரு தொடர் நடவடிக்கை. இப்ப அதிகாரிகள் சிறப்பாக திட்டமிட்டு நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். சென்னையில கூட மிக்ஜாம் புயலுக்கு அப்புறம் சுகாதார கேடுகள் இல்லாம பார்த்துக் கொள்ளப்பட்டிருக்கு. அதனால இந்த அரசாங்கம் அந்த புயல் மற்றும் வெள்ள மழை அந்த விஷயத்துல சரியாகத்தான் செயல்பட்டு வருவதாகத்தான் நான் நம்புகிறேன்.